அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்திருக்கின்றது. இஸ்ரேலுக்கு மிக கடுமையான எச்சரிக்கையை ஹவுதி படைகள் மீண்டும் விடுத்திருக்கின்றார்கள். சீன அதிபரை வலிய தேடி சென்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சந்தித்திருக்கின்றார். அந்த சந்திப்பின் முடிவு என்னவாக இருக்கின்றது? இது சார்ந்து உலக அரசியலில் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான காட்டு மிராண்டித்தனமான தாக்குதல்கள் குறித்து நேற்றைய காணொலியில் விரிவாக பேசியிருந்தோம். எப்படியாவது இந்த ஒப்பந்தத்தை குழப்பிவிட வேண்டும் என்று நெதன்யாகுவும் அவனுடைய கூட்டாளிகளும் என்ன நடவடிக்கைகளை எல்லாம் செய்கின்றார்கள், இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து அவர்களுடைய நாடகம் எவ்வாறு இருக்கின்றது என்பதை நேற்றைய காணொலியில் தெல்ல தெளிவாக பேசியிருந்தோம். எனவே அது தொடர்பில் நாங்கள் அதிகமாக இன்று பேச தேவையில்லை. இந்த சூழ்நிலையில் காசாவில் இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி நான்காக உயர்வடைந்திருக்கின்றது. அதில் மிகவும் கொடூரமான விடயம் ஐம்பத்தி ரெண்டு குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள் ஐம்பத்தி ரெண்டு பேர் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளால் கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது குழந்தைகள் ஒன்று கூடக்கூடிய நலன்புரி நிலையங்கள், குழந்தைகள் ஒன்று கூடக்கூடிய பாடசாலைக்கு அருகாமையில் என்று அந்த இடங்களில் கூட இஸ்ரேல் கொடூரமான தாக்குதல்களை, அதாவது பாலஸ்தீனர்களுக்கு எவ்வளவு உயிரிழப்புகளை அதிகளவில் ஏற்படுத்த முடியுமோ அவ்வளவு உயிரிழப்புகளை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு கபட நோக்கத்தில் இஸ்ரேல் இந்த தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இருநூற்றி பதினாறு பேர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவில் இதுவரை இஸ்ரேல் ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்ட பின்னர் அக்டோபர் பத்தாம் தேதி போர் நிறுத்தம் ஒப்புக்கொள்ளப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை நடத்திய தாக்குதலில் இருநூற்றி பதினேழு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதுடன் அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் காயமடைந்திருப்பதாகவும் அதில் நானூற்றி எண்பத்தி ரெண்டு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டிருப்பதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. எனவே இருநூற்றி பதினெட்டு பேர், இது போர் கால பகுதியில் கிடையாது. அதாவது காசாவில் போர் நிறுத்தம் செய்து கொள்ளப்பட்டு அக்டோபர் பத்தாம் தேதி செய்து கொள்ளப்படுகின்றது. இன்று அக்டோபர் முப்பதாம் தேதி இந்த இருபது தினங்களுக்குள் இஸ்ரேல் இருநூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களை, அதிலும் எண்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை இந்த ஆக்கிரமிப்பு கொன்று குவித்திருக்கின்றார்கள் என்ற விடயம் தற்போது வெளியாக இருக்கின்றது. இதில் மத்தியஸ்தம் வகித்த அரபுலக நாடுகளின் மௌனம், அமெரிக்காவினுடைய சதி நடவடிக்கைகள், எல்லாம் மீண்டும் பாலஸ்தீனத்தை ஒரு மரண பூமியாக மாற்றி இருக்கின்றது என்பதுதான் ஒரு கவலை தரக்கூடிய விடயமாக இருக்கின்றது. எனவே வழக்கம் போல இந்த அரபுலக நாடுகள் கவலையும் கடும் கண்டனமும் உப்புச்சப்பற்ற அறிக்கைகளையும் விடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த அரபுலகத்தில் இருக்கக்கூடிய அல்லது இந்த இஸ்லாமிய நாடுகளில் முதுகெலும்புள்ள ஒரு நாடாக இருக்கக்கூடிய ஏமன் கவுதிகள் மட்டும் இந்த தாக்குதல்களுக்கு தாம் பதிலடி கொடுக்க போவதாகவும், காசாவில் போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டதால் தாங்கள் இஸ்ரேல் மீது எந்த ஒரு தாக்குதலையும் நடத்தவில்லை, செங்கடலில் செல்லக்கூடிய இஸ்ரேல் இஸ்ரேலிய கூட்டாளிகள் அமெரிக்காவின் போர்க்கப்பல்கள் மீதும் அவர்களுடைய சரக்கு கப்பல்கள் மீதும் எந்த ஒரு தாக்குதலையும் நடத்தவில்லை, காசாவில் ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் பாலஸ்தீன மக்களை ரத்தம் சிந்த வைத்திருப்பதால் அடுத்து வரும் நாட்களில் நாங்கள் இஸ்ரேல் அமெரிக்க இலக்குகள் மீது தாக்குதலை மேற்கொள்ளப் போகின்றோம். இஸ்ரேல் மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு உதவிகளை புரிந்து வரக்கூடிய அமெரிக்காவினுடைய கப்பல்களும் செங்கடலில் தாக்குதலுக்குள்ளாகும். எனவே இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எதிரான தாக்குதல்கள் காசாவில் இவர்கள் நடத்தும் தாக்குதல்களுக்கு பதிலடியாக வரலாம் என்ற அறிவிப்பு கவுதி படைகளிடமிருந்து வந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஏமனுக்குள் மிக முக்கியமான ஏமனினுடைய இராணுவத்தினுடைய கட்டளை தளபதி மற்றும் பல முக்கியஸ்தர்கள் கொல்லப்பட்ட பின்னணியில் அங்கே இருக்கக்கூடிய உளவாளிகள் மேற்கத்திய நாடுகளுக்கு ஆதரவாக செயற்படக்கூடிய ஐநா பணியாளர்கள், தொண்டு நிறுவன பணியாளர்கள் என உள்ளே ஊடுருவி இருக்கக்கூடிய இஸ்ரேல் அமெரிக்க உளவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கைகளை கவுதி படைகள் முழுவீச்சில் மேற்கொண்டிருக்கின்றார்கள். கடந்த ஒரு வார கால பகுதியில் மட்டும் நூற்றுக்கணக்கானவர்கள் ஏமனின் பல்வேறுபட்ட பகுதிகளில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் சிலர் ஆதாரங்களும் இவர்கள் இங்கிருந்து ஏமனுக்குள்ளிருந்து வேறு இடங்களுக்கு தகவல்களை வழங்கியிருந்தார்கள் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே ஒருபுறம் உளவாளிகளை வேட்டையாடக்கூடிய ஏமன் படைகள், கவுதி படைகள், மறுபுறம் இஸ்ரேல் அமெரிக்க இலக்குகள் மீது தாங்கள் தாக்குதலை நடத்தப் போவதான அறிவிப்பை தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து சீனா அமெரிக்கா இடையிலான வர்த்தக போர், இது குறித்து நாங்கள் பல தடவைகள் பேசியிருக்கின்றோம். பல விடயங்கள் குறித்து நாங்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்த சூழ்நிலையில் எப்படியாவது சீனா மீது அதிக வரி விதிகளை விதித்து தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரலாம் என ட்ரம்ப் எடுத்த அனைத்து நடவடிக்கைகளும் தோல்வியில் முடிவடைந்த. அமெரிக்கா ஐம்பது வீதம் வரி அறிவித்தால் சீனாவும் ஐம்பது வீதம் அறிவித்தார்கள். அமெரிக்கா நூறு வீதம் அறிவித்தால் சீனாவும் நூறு வீதம் அறிவித்தார்கள். இவ்வாறு மாறி மாறி வரிப்போர் நடைபெற்றாலும் கூட சீனாவை கட்டுப்படுத்தவோ அல்லது சீனா மீது செல்வாக்கு செலுத்தவோ அமெரிக்காவினால் முடியாத சூழ்நிலையில் தற்போது வலிய சென்று தானே சீனாவிடம் கோரிக்கை விடுத்து தென்கொரியாவில் ட்ரம்ப் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்திருக்கின்றார். குறிப்பாக கத்தார், மலேசியா, ஜப்பான், தென்கொரியா என சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தென்கொரியாவில் சீன அதிபரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். சீனா மீது ஏகப்பட்ட வரி மற்றும் பல்வேறு அழுத்தங்களை பிரயோகித்து அவை பயன் தராத நிலையில் சீனாவிடம் அமெரிக்கா அடிபணிந்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த சந்திப்பை கோரியவர்கள் அமெரிக்க வெள்ளை மாளிகை தரப்பினர் என்பதும் தற்போது தெரிய வந்திருக்கின்றது. இந்த சந்திப்பு தென் கொரியாவில் நடைபெற்ற பின்னர் ட்ரம்ப் ஏர்பஸ் விமானத்தில் மீண்டும் தன்னுடைய பயணத்தை தொடர்வதாக அறிவித்திருக்கின்றார். ஷி ஜின்பிங்குடனான சந்திப்பு சீன அதிபர் நான்கு மணி நேரம் நடைபெறும் என்று ஆரம்பத்தில் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை வட்டாரங்கள் அறிவித்தாலும் இரண்டு மணி நேரத்திற்கு குறைவாகவே இந்த சந்திப்பு முடிவடைந்து விட்டது. ட்ரம்ப் கணித்த நான்கு மணி நேரத்தை விட மிக குறைவான நேரத்தில் இந்த சந்திப்பு இரண்டு மணி நேரத்திற்கும் குறைவான நேரத்திற்குள் முடிவடைந்திருப்பதால் சந்திப்பில் பெரிய அளவில் இணக்கப்பாடுகள் எதுவும் எட்டப்படவில்லை என்பது தெளிவாகின்றது. எந்த ஒரு ஒப்பந்தம் குறித்த அறிவிப்புகளும் வெளியிடப்படவில்லை. அதேபோல் அமெரிக்க பொருட்களுக்கு வரிகளை குறைக்கும் ட்ரம்பின் கோரிக்கையும் சீனா நிராகரித்து விட்டார்கள். வழக்கம் போல சந்திப்புகள் முடிவடைந்த பின்னர் நான்கு மணி நேரம் திட்டமிட்ட சந்திப்பு ஒன்று இரண்டு மணி நேரத்துக்கு குறைவான நேரத்தில் முடிவடைந்தாலே நீங்கள் ஊகித்துக் கொள்ள முடியும் சந்திப்பு எவ்வாறு சென்றிருக்கின்றது. ஆனால் ட்ரம்ப் வழக்கம் போலவே ஊடகவியலாளரிடம் சந்திப்பு வெற்றிகரமாக முடிந்துவிட்டது, சீனாவின் நாங்கள் நண்பர்களாகிவிட்டோம், புரிந்து கொண்டு விட்டோம், புரிந்துணர்வை ஏற்படுத்தி விட்டோம், அப்படி இப்படி என்று தன்னுடைய வழக்கமான பாணியில் பேசியிருக்கின்றார். ஆனால் சீனா அமெரிக்க சந்திப்பு குறித்தோ அமெரிக்க அதிபருக்கு தாங்கள் பச்சை கொடி காட்டியது குறித்தோ எந்த ஒரு அறிவிப்பையும் சீனா வெளியிடவில்லை. அமெரிக்காவின் கோரிக்கைக்கு இணங்க சீன அதிபர் சந்தித்தார் என்றுதான் சீன ஊடகங்கள் செய்திகளையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே சீனாவின் விடயத்தில் அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கையும் சரி, அமெரிக்காவின் மிரட்டல்களும் சரி மிகப்பெரிய அளவில் தோல்வி சந்தித்திருக்கின்றது என்பதை நாங்கள் திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, சீனா எந்த ஒரு இடத்திலும் அமெரிக்காவின் உடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாமல் தன்னுடைய வர்த்தக நடவடிக்கைகளை அமெரிக்காவை விடுத்து ஏனைய சந்தைகளுக்கு, அதாவது ஐரோப்பிய சந்தைகளாக இருக்கலாம், ஆசிய சந்தைகளாக இருக்கலாம், ரஷ்யா சீனாவுடைய சந்தைகளாக இருக்கலாம், அவற்றில் விரிவுபடுத்துவதற்கான நடவடிக்கைகளை ஏற்கனவே ஆரம்பித்து விட்டார்கள். எனவே சீனாவின் சந்தை என்பது உலகம் முழுவதும் பரந்திருக்கின்றது. ஆனால் அமெரிக்கா தற்போதுள்ள சூழ்நிலையில் சீனாவின் உற்பத்திகளுடனோ சீனாவின் பொருளாதாரத்துடனோ தொழில்நுட்பத்துடனோ போட்டியிட முடியாத அளவில் தான் இருக்கின்றார்கள். ஏனெனில் எல்லா விடயங்களிலும் அமெரிக்காவில் சீனா முந்தி சென்று விட்டார்கள். அது தயாரிப்புகளாக இருக்கலாம், மோட்டார் தொழிலாக இருக்கலாம், கடல் கப்பல் கட்டும் தொழிலாக இருக்கலாம், ஆயுத தயாரிப்பு அனைத்திலும் சீனா முன்னணியில் இருப்பதால் அமெரிக்கா சீனாவுடன் போட்டியிட முடியாது. பேச்சுவார்த்தை மூலமாவது சீனாவுடன் நெருக்கமடையலாம் என்று ட்ரம்ப் கணித்தார். அதுவும் வீணாகிவிட்டது. சீனாவுடனான நடவடிக்கைகள் இவ்வாறு இருந்தால் ரஷ்யா மறுபுறத்தில் யாராலும் தடுக்க முடியாத ஒரு ஏவுகணைகளை புடின் அறிமுகப்படுத்தி இருந்தார். பீரோ வெஸ்டிக் என்று சொல்லக்கூடிய மிக வேகமாக சென்று மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களை சுமந்து சென்று ட்ரேடர்களில் கண்காணிக்க முடியாத இடைமறிப்பான் ஏவுகணைகளால் இடைமறிக்க முடியாத வேகத்தில் செல்லக்கூடிய அதிநவீன ஏவுகணைகளை ரஷ்யா பரிசோதனை செய்திருந்தார்கள். அந்த பரிசோதனை வெற்றிகரமாக அமைந்திருப்பதாக ரஷ்ய விஞ்ஞானிகளும் தெரிவித்த சூழ்நிலையில் இந்த ஏவுகணை சோதனை ஐரோப்பா அமெரிக்காவை மிகப்பெரிய அளவிலான அச்சத்துக்குட்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் இன்றைய நாளில் ரஷ்யாவினுடைய ஏவுகணை சோதனையை அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் உடனடியாக அணுவாயுத சோதனைகளை நடத்துமாறு அமெரிக்க இராணுவ தலைமைக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, அணுவாயுதங்களையும் அணுவாயுதங்களை தாங்கி செல்லக்கூடிய ஏவுகணைகளையும் முழு அளவில் தயார் நிலைக்கு கொண்டு வருமாறு ட்ரம்ப் ஒரு கோரிக்கை விடுத்திருக்கின்றார். ஆனால் தற்போதுள்ள சூழ்நிலையில் ரஷ்யாவினுடைய அணுவாயுத பலம் என்பது அமெரிக்காவை விட அதிகமாக இருக்கின்றது என்பதையும் நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். உலக அளவில் அதிக அளவில் அணுவாயுதங்களை வைத்திருக்கக்கூடிய முதலாவது நாடாக ரஷ்யா தான் இருக்கின்றது என்பதும் இங்கே சுட்டிக்காட்டத்தக்கது. எனவே ரஷ்யாவினுடைய இந்த புதிய ஏவுகணைகள் உக்ரைனுக்கு மட்டுமல்ல, அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளுக்கும் மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக அமைந்திருக்கும் சூழ்நிலையில் பிரான்சுக்கு நேரடி எச்சரிக்கை என்று ரஷ்யா விடுத்திருக்கின்றார்கள். அதாவது உக்ரைனுக்கு தங்களுடைய நாட்டு துருப்புக்களை அனுப்புவது குறித்து இமானுவேல் மெக்ரோன் பரிசீலித்து வருவதாக நேற்று முன்தினம் பிரான்சினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் தெரிவித்திருந்தார். இந்த விடயம் குறித்து தற்போது ரஷ்யா தெரிவித்திருக்கின்றார்கள். ஒருவேளை உக்ரைனுக்குள் நுழையும் படைகள் அது எந்த நாட்டு படைகளாக இருந்தாலும், அது அமெரிக்க படைகளாக இருந்தாலும், பிரான்ஸ் படைகளாக இருந்தாலும், ஜெர்மன் படைகளாக இருந்தாலும், அந்த நாடு எம் மீது போர் பிரகடனம் செய்ததாகவே நாங்கள் கருதுவோம். எனவே எந்த நாட்டு படைகள் உள்ளே நுழைகின்றார்களோ அந்த நாடுகள் எல்லாம் சட்டபூர்வமான எங்களுடைய இலக்குகளாக மாறிவிடும். எனவே எந்த விதமான தயக்கமும் இன்றி நாங்கள் அந்த நாடுகள் மீது தாக்குதல் நடத்துவோம் என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கின்றோம் என்றொரு விடயத்தை இன்று மிக பெரிய அளவில் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே அது பிரான்ஸ், ஜெர்மன் போன்ற நாடுகள் உக்ரைனுக்குள் படைகளை அனுப்புவது குறித்து பரிசீலனை செய்து வரும் சூழ்நிலையில் இந்த அறிவிப்புகளை தற்போது ரஷ்யா வெளியிட்டிருக்கின்றார்கள். ரஷ்யா ஐரோப்பாவுடனான யுத்தத்திற்கும் தயாராகிவிட்டார்கள் என்பதை இவை தெளிவாக காட்டுகின்றன. இறுதியாக அமேசான் நிறுவனம் தங்களுடைய நிர்வாக செலவுகளை குறைக்கும் முகமாக மீண்டும் தங்களுடைய பணியாளர்களை குறைக்கும் நடவடிக்கை ஆரம்பித்திருக்கின்றார்கள். கடந்த ஒரு வார கால பகுதியில் இந்த பணி குறைப்புகள் ஆரம்பிக்கப்பட்ட சூழ்நிலையில் இந்த ஒரு மாத காலத்துக்குள் நவம்பர் முதலாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள காலப்பகுதிக்குள் பதினையாயிரம் பணியாளர்களை உலகம் முழுவதும் நிறுத்தப் போவதாக அறிவித்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக அதிகளவில் இந்தியா மற்றும் ஆசிய நாடுகளை சேர்ந்த ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்படலாம், வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்தியாவில் ஏறக்குறைய இரண்டாயிரம் முதல் மூவாயிரத்தி ஐநூறு பேர் அமேசான் நிறுவனத்தில் பணிபுரிபவர்கள் தங்கள் வேலையை இழக்கலாம் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஏஐ தொழில்நுட்பத்தை அதிகம் பயன்படுத்த இருப்பதால் பணியாளர்களை குறைத்து நிர்வாக செலவுகளை மிக பெரிய அளவில் தாம் குறைக்கப் போவதாக அமேசான் நிறுவனமும் தற்போது அறிவித்திருக்கின்றது.
இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.